அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையை நாம் சமாதானம் நம்மில் என்றிலும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் அந்நிய பாஷையினாலே என்ன பிரயோஜனம்? சரி, இந்த காரியத்தை குறித்து பார்ப்போம். நம்மில் அநேகருக்கு, அதாவது ரட்சிக்கப்பட்டு பல வருடங்கள் மாத்திரமல்ல, ஞானஸ்நானம் எடுத்தும் 4-5 வருடங்கள் கூட இருக்கும். அவங்களுக்கு எல்லாமே மனசுக்குள்ள ஒரு சின்ன வருத்தம் இருக்கும். ஏன்னா மற்றவங்க அந்நிய பாஷை பேசுகிற மாதிரி நம்மளால் ஏன் பேச முடியல, நம்மளால் பேச முடியல இந்த வருத்தம். ஒன்று நினைத்து கொள்ளுங்க, எப்போ அந்நிய பாஷையில் பேசணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ அந்த நிமிஷமே நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளாமல் தான் இருக்கிறீங்க. ஏன்னா வார்த்தை என்ன சொல்றா, கேட்கிறவன் பெற்றுக்கொள்கிறான். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தையில் எபேசியரில் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கும் ஸ்தோத்திரம், அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். நீங்கள் கேட்குற காரியம் பார்த்தீங்கன்னா, உன்னதத்தில் பரலோகத்தில் இருக்கக்கூடிய ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஏற்கனவே ஆசீர்வதிச்சிட்டாரு, நாம் பெற்றுக்கொள்ளாமல் தான் இருக்கிறோம். அதனால தான் வார்த்தையை சொல்றதுன்னா கேட்கிறவன் பெற்றுக்கொள்கிறான். சரி, இந்த காரியத்தை குறித்து இப்போ 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரத்தில் 2ஆம் வசனம், ஏனெனில் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடியினாலே அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். ஆமேன். இந்த அந்நிய பாஷைகள் பார்த்தீங்கன்னா தேவன் தனக்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்குமாக ரகசியமான காரியம், அதை ஒருவரும் அறியக்கூடாது என்று தான் தேவன் விசேஷித்த வார்த்தையான பரலோக பாஷையான அந்நிய பாஷை. இந்த அந்நிய பாஷையை ஏன் அவர் ஏற்படுத்தினார்னா, இந்த உலகத்தான் என்ன செய்வான்னா, நம்ம கேட்கிற வசனங்கள் இருக்கு இல்லையா, நம்ம ஒரு வசனம் கேட்குறோம், அதை உள்ளான மனசுல பதியும்படியாக நாம் அந்த வசனம் நம்மளை அதிகமாக நம்ம அதை ஆளுகை செய்திருக்கோம். கேட்டிருக்கிற வசனம் ரொம்ப நமக்கு பிடிச்சதாக இருக்கும், பிரியமாக இருக்கும். இந்த வசனங்களை என்ன செய்கிறான்றா, அந்த உள் மனசுல பதியாதபடி நாம் தூக்கத்தில் இருக்கும்போது அந்த வசனத்தை எடுத்துட்டு களை தீமையான ஒரு காரியத்தை விதைச்சி விட்டு போயிடுவோம். நம்ம என்ன வார்த்தைகள் பேசினாலும் சரி, நம்ம ஆவிக்குள்ளாக இருந்து நம்ம ஜெபம் பண்ணோம்னா நம்ம வார்த்தைகளுக்கு எந்த தடையும் இருக்காது, அதை பரலோகம் சென்றடைவதற்கு. ஆனால் நாம் சாதாரணமாக அந்த உலகப்புறமாக நம்ம பேசும்போது நம்ம எல்லா பேசிகளும் அவனால் அறிந்து கொள்ள முடியும். அதனால தான் தேவன் தனக்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் உள்ள ரகசியமான பாஷை என்ற அந்நிய பாஷையை நமக்கு ஏற்படுத்தினார். இந்த அந்நிய பாஷையில் நமக்கு என்ன பிரயோஜனம் தெரியுங்களா? இப்போ அந்நிய பாஷைனை எப்போ நீங்கள் பேசணும், அந்த உள்ளத்தில் உங்களுக்கு அந்த எண்ணம் வந்ததோ அது உங்களுக்கு வந்ததில்லை, ஆவியானவர் ஏவுதலால் ஏவப்பட்டது. இந்த ஏவப்பட்டதுனால என்னாச்சுன்னா, இந்த அந்நிய பாஷையில் நீங்கள் தேவனிடத்தில் இடைப்படும்படியாக ஆவியானவர் ஏவுதல்னால் தான் உங்களுக்கு அந்த எண்ணங்கள் வந்தது, நம்ம அந்நிய பாஷையில் பேசணும்னு. இந்த அந்நிய பாஷையில் பேசும்போது என்ன நடக்கும் என்றால், இங்கே அநேகர் ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை நாங்கள் அறியும்படி கிருபை தாங்கப்பான்னு ஜெபம் பண்ணுவோம். தேவன் தன்னோட சித்தம், பரலோகம் நம்ம மேல் வைத்திருக்கிற இந்த சித்தத்தை இந்த உலகம் அறிந்து கொள்ளக்கூடாத அளவுக்கு தான் இந்த அந்நிய பாஷை, அது ரகசியம். நம்முடைய ஜீவனுக்கும் தேவனுடைய பரலோகத்திற்கும் அதுக்கும் உள்ள தனிப்பட்டான ஒரு உறவு, நம்ம மேல பரலோகம் வைத்திருக்கிற காரியம், அதை நாம் செயல்படுத்துவதற்கு பரலோக பரமபிதா தன்னுடைய சித்தமான காரியத்தை நாம் உள்ளாக வைப்பார். அது நமக்கு தெரியாது. ஏனென்றால் அந்த பரலோகத்துடைய சித்தத்தை இந்த உலகபூர்வமாக மனுஷரிடத்தில் பேசும்போது கூட அந்த வார்த்தையை நம்ம சொல்லிடக்கூடாது. அதனால் அவர் வைக்கும்போது தன்னுடைய ஆவி, அந்த ஆவிக்குள்ளாக அவர் வைக்கும்போது இது வெளிப்படாது, நமக்கு தெரியாது. ஆனால் நாள்பட நாள்பட தேவன் வைத்த அந்த சித்தமான காரியத்தின்படி தான் நாம் செயல்படுவோம். இது அந்நிய பாஷைக்குள்ள காரியம். தன்னுடைய பிள்ளைகள் இன்னவாக வளர வேண்டும் என்று ஒரு பெற்றவங்களை வெளியே சொல்லிக்கவே மாட்டாங்க. அந்த பிள்ளை மேலே அவங்களுக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்கும், என் பிள்ளை இப்படி தான் வளரணும்னு. அந்த பிள்ளைக்கு தெரியாது. தெரிஞ்சதுன்னா அந்த பிள்ளை அதை ஒரு அலட்சியமாயிரும். அதனால் இந்த ரகசியமாக இந்த அந்நிய பாஷையை வைத்தார்.
இந்த அந்நிய பாஷையோட நோக்கம் நல்ல விஷயம். நீங்கள் எப்போ கேட்டீங்களோ அந்த நிமிஷமே சரி, எப்படி அந்நிய பாஷை எனக்கு எப்படி பேசுறது, மற்றவங்க பேசுகிற மாதிரி நான் பேசணும் அப்படின்னு பார்த்தா முதலாவது ஒன்று தெரிந்து கொள்ளுங்க. ஒரு குழந்தை எடுத்த உடனே அம்மா அப்பான்னு சொல்லிடாது. அந்த அம்மான்ற வார்த்தையை ஆ வராது, இம்மா தான் வரும். அதே மாதிரி அப்பாவுக்கும் வராது, பான்ற ஒரு வார்த்தை தான் வரும். அப்படி தான் ஆரம்பத்தில் நீங்கள் யாராவது யார் அந்நிய பாஷை பேசினாலும் அந்த ஒரு வார்த்தையை எடுத்துக்கங்க. அந்த ஒரு வார்த்தை உங்களுக்குள்ளே பதிஞ்சிருக்க அந்த ஒரு வார்த்தையை எடுத்துங்க. அந்த நிமிஷமே முதல்ல ஜெபம் பண்ணும்போது சொல்லுங்கள், தேவனே நாங்கள் உம்மோடு இடைப்படணுமாப்பா, நான் அந்நிய பாஷையில் நான் இடைப்படணும். இதை மறந்துடாதீங்க. ஏன்னா இதை நம்ம எப்போ நம்ம கேட்கிறோமோ அப்பொழுதுதான் நமக்கு எல்லாம் கொடுத்தாச்சு, நாம தான் அதை வாங்காமல் இருக்கிறோம். அதனால தான் மீண்டுமாக எபேசியர் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை மீண்டும் வாசிக்கிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஏற்கனவே நம்ம எல்லாம் ஆசீர்வாதத்தில் தான் நம்ம பெற்றுக்கொண்டோம். ஆனாலும் நாம் அவரு ஆசீர்வதிச்சிட்டார், நம்ம பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம். அதனால நம்ம இந்த வார்த்தையை சொல்லுங்க. அடுத்த நிமிஷம் அந்த ஒரே வார்த்தை உங்க மனசுக்குள்ளாக இருந்த ஒரு சகோதரனோ ஒரு சகோதரியோ இல்லை ஊழியக்காரங்களோ அவங்க அந்த அந்நிய பாஷையில வார்த்தை இருக்குல்ல, அநேகம் பேசியிருப்பாங்க. அதில் ஒரு வார்த்தையை எடுத்துங்க. அந்த ஒரு வார்த்தையை ஜெபத்தில் திரும்ப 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 அதே சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களை அறியாமல் நீங்கள் அநேக வார்த்தைகளால் அந்நிய பாஷையில நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியாததை உங்கள் செவிகளினால் கேட்பீங்க. நீங்கள் பேசுகிறத உங்கள் செவியால் கேட்பீங்க. ஆனால் உங்களால் அது என்னன்னு உணர முடியாது. ஏனென்றால் முழுமையாக உங்களுடைய சரீரமும் எப்படியாகணும் லேசாகும். இது அந்த அந்நிய பாஷை நேரத்தில் ஆவிக்குள்ளாகும் போது நம்ம உணரும் போது அது ஒரு உன்னதமான ஒரு காரியம். அதனால் இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லுங்க. நீங்கள் சொன்ன ஒரே காரியம், ஆண்டவர் நாங்கள் உம்மோடு இடைப்படணும், அந்நிய பாஷை நாங்கள் இடைப்படணும் சொல்லுங்க. அந்த நிமிஷமே அந்த அந்நிய பாஷைக்குள்ள வரத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டீங்க. அது நமக்காக தேவன் ஏற்கனவே ஆசீர்வதித்தது, நாம தான் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம். அதனால் அநேகர் அவங்க ரொம்ப நேரம் அந்நிய பாஷை பேசுகிறாங்கன்னா அதை தான் சொல்கிறேன்னா, ஒரு குழந்தை எடுத்த உடனே பேசுகிறாது. அந்த குழந்தைக்கு ஆரம்பத்தில் சொல்லி கொடுப்போம். அதுக்கப்புறம் அந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா பெரியவனாகும்போது அவங்க மற்றவங்க இவனோட வார்த்தையை கேட்குற அளவுக்கு பேசுவாங்க. அதனால் அந்த அந்நிய பாஷையை திரும்ப திரும்ப, இது உங்களுக்கும் பரலோக பரமபிதாவுக்கும் உள்ள உன்னதமான ஒரு உறவு. அதை நீங்கள் புதுப்பித்து கொள்ளும்படியாக பரிசுத்த ஆவியானவர் உங்கள் இருதயத்தில் ஏவுதல்னால தான் உங்களுக்கு அந்த எண்ணங்கள் தோணுது. நான் மற்றவங்களை போல் அந்நிய பாஷை பேசணுன்றது அதுக்காக தேவன் கேட்கிறவன் பெற்றுக்கொள்கின்ற வார்த்தையின்படியே தேவன் அதை இந்த நிமிஷமே நீங்கள் அதை பெற்று கொண்டிருந்து விசுவாசிப்போம். சரி, இந்த நாளும் பரிசுத்த வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்தும் இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க தேவனை உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.